வணக்கம் ஐயா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
அன்னூர்லேருந்து வரேங்க, கோயம்புத்தூர் பக்கத்தில் இருந்துங்க.
அன்னூர்லேருந்து.
ஆமாங்க ஐயா.
நீங்கள் மட்டும் தான் வந்துறீங்களா, ஃபேமிலியோட வந்துறீங்களா?
இல்லைங்க இல்லைங்க, வண்டி 40 சீட்டு வந்திருக்குங்க.
40 பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
40 பேர் வந்திருக்குறோங்க.
இதுதான் முதல் முறையாக வந்திருக்கீங்களா?
இதுதான் முதல் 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 முதல்.
வந்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகே.
கேப்டன் நினைவு நாளுக்கு வர முடியலைங்க.
ஆ,
அதனால் நான் இன்றைக்கி ப்ரோக்ராம் போட்டு வந்திருக்கிறேங்க.
இப்போ கேப்டன் ஐயா மேலே இவ்வளவு மரியாதையும் மதிப்பும் வர்றதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அவர் மாதிரி என்ன, அவர் மாதிரி தமிழ்நாட்டில் பிறக்கறதுக்கு ஆள் இல்லைங்க, ஆள் இல்லைங்க.
ஆள் இல்லை. சரி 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 சரி. ஏன்னா நம்ம மனுஷன்.
அந்த மாதிரி மனுஷருங்க அவர். ஆமாங்க.
ஓகே ஓகே,
அந்த மாதிரி தங்கமான மனுஷர் யாருமே இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. 125 நாளில் 15 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு விருது கொடுத்துருக்காங்க.
சரி
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சரிங்க. அதை பற்றி நான் வந்திருக்கிறாங்க.
அத்தனை லட்சம் பேர் வந்திருக்காங்களா? 125 நாளில் அவர் மறைஞ்சு 125 நாளில் 15 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க. நான் இந்த 3 நாளைக்கு முன்னாலே இப்போ செல்லில் பார்த்துட்டு தாங்க, செல்லில் பார்த்து ஆளுங்களை செட் பண்ணி நான் வந்தேங்க.
ஆ, வந்தீங்களா? சரி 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 சரி, நல்லது.
ஆமாங்க, ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப நல்லதுங்க ஐயா.
இப்போ என்னென்னா இவருடைய கட்சியோட கொள்கையும் இவருடைய பிரதான கொள்கை என்னன்னா வறுமையை ஒழிக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க.
அதே போல் தான் அவருடைய பிறந்த நாளை வந்து வறுமை ஒழிப்பு தினமாக தான் கொண்டாடிட்டு இருக்காங்க.
சரிங்க
இந்த வறுமை ஒழிப்புங்கிறது எப்படி சாத்தியப்படும்? இப்போ என்னன்னா வறுமை ஒழிப்புங்கிறது கட்சி தலைவராக சொல்கிறாரு, அவர் நிறைய செஞ்சுட்டு போயிட்டாரு.
சரிங்க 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 சரிங்க.
இப்போ ஒவ்வொரு தொண்டராக, கட்சி தலைவராக, ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் இருப்பாங்க, கட்சி தொண்டராக இருப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த வறுமையை ஒழிக்கிறதுக்கான முன்னெடுப்பு பணிகளை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்களா?
செஞ்சுட்டுருக்குறேங்க செஞ்சுட்டுருக்குறேங்க.
செஞ்சுட்டு தான் இருக்கீங்க.
இவர் கேப்டன் பையன் வந்தாலும் நல்லா பண்ணுவாருங்க, நல்லா பண்ணுவாருங்க அவர்.
நல்லா பண்ணுவார். சரி சரி. அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து நீங்கள் இப்போ அந்த நிறைய பள்ளி குழந்தைகளுக்கு வந்து நோட்டு புத்தகங்கள் கொடுக்குறது, அல்லது படிக்க முடியாமல் வறுமையில் இருக்கிற பசங்களுக்கு வந்து நீங்கள் நான் இந்த குழந்தைய வந்து நான் இந்த குழந்தைக்கு படிப்பு செலவு நான் ஏற்றுக்கிடுறேன் அப்படிலாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா?
ஆ வறுமையில் இருக்கிறவங்க நாங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. சரிங்க. நான் சொல்லி
இல்லைன்னா சொல்லாட்டாலும் இன்னும் சொல்லி ஏற்றுவீங்களா?
இல்லை இல்லைங்க, சொல்கிறேங்க. நான் பண்ணியிருக்கிறேங்க, பண்ணியிருக்கிறேங்க.
பண்ணியிருக்கீங்க. நீங்கள் மட்டும் பண்ணால் பத்தாது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே சொல்லுங்கள். ஏன்னா வந்து அவர் சொன்ன மாதிரி கல்வி தான் வறுமையை ஒழிக்கும்.
எல்லாத்துக்கும் நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. சரிங்க.
அப்போ எல்லாரையும் படிக்க வைக்கணும்.
நான் கேப்டனுக்கு வேண்டி எல்லாமே சொல்லுவேங்க, எல்லாத்துக்கிட்டும் எல்லா மக்களுக்கிட்டும் சொல்லுவேங்க.
எல்லாம் சொல்லுவீங்களா?
சரி, ஆமாங்க
சொல்லுங்க சொல்லுங்க. சரி சரி. இப்போ என்னென்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இப்போ நம்ம இந்த ஒரு வடிவேல் இருக்காருல்ல, அவருக்கும் இவருக்கும் கருத்து முரண்பாடு எல்லாத்துக்கும் வர்றது தான்.
ஆமாங்க.
அதை ஒருபோதுமே வந்து இவர் வந்து இருக்கும்போதே அவர் வடிவேல் சார் மன்னிச்சு விட்டுட்டாரு.
ஆமாம் ஆமாங்க. சார் வடிவேலுங்க வந்துங்க,
இங்கே வந்தால் இப்போ என்ன நினைப்பீங்க? இப்போ திடீர்னு வந்துட்டாருன்னா
நான் மதிக்கவே மாட்டேங்க
ஏன் அப்படி சொல்றீங்க? நம்ம ஒரு விஜயகாந்த் தொண்டராக வந்து நம்ம மதிக்க தான் செய்யணும் அவரை.
சார். அவர் முன்னேற்றி விட்டது அவர் தாங்க.
இல்லை, முன்னேற்றம் விட்டது அவர் தான்.
ஆமாங்க.
அவர் வந்து தப்பாக பேசுகிறாருங்கிற நம்ம அப்படி பேச முடியல. நம்ம வந்து இந்த கோயில் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது.
சரிங்க சரிங்க. ஆமாங்க.
அவர் வந்தால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா?
இப்போ நாங்கள் வந்துங்க கோயில் கட்டிட்டுங்க, கோயில் கட்டிட்டுங்க.
ஆ,
அந்த கோயிலுக்கே வராமல் நீங்கள் என்ன சார்?
வரணும்ல, வரணும்.
வரணும் இல்லைங்க, வரணும் இல்லையா?
சரி, அவர் தவறுதலாக இருக்கிறாரு.
தப்பு.
ஒருவேளை அவர் மனம் திருந்தி வந்தா இல்லை, இப்போ ஒருவேளை அவர் வடிவேல் வந்து மனம் திருந்தி வந்தால் நீங்கள் ஏற்றுவீங்களா?
நான் இப்போ 500 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கேன். ஏற்றுக்க முடியாதுங்க சார், முடியவே முடியாது, முடியாதுங்க, முடியாதுங்க சார், முடியாது முடியாது, வேண்டாங்க.
ஏற்றுக்க முடியாதா? ஏன் ஏற்றுக்க முடியாது? மன்னிக்கிற மனப்பக்குவம் தானே. ஆ, அப்படி சொல்லக்கூடாதுல்ல. ஏன்னா ஆ
அதெல்லாம் அவரெல்லாம் அவரு தான் காப்பாற்றி விட்டாருங்க, கேப்டனை தான் காப்பாற்றி விட்டாரு.
ஆ இல்லை அவரு
இன்ன வரைக்கும் வரல இல்லை,
ஆ
ஆ இல்லை அவர் வராத காரணம் நாங்கள் நினைக்கிறோம்னா, இப்போ உங்களை மாதிரி தொண்டர்கள் வந்து ஒருவேளை எமோஷனல் ஆகி அவர் ஏதாவது ஒன்று பண்ணிடக்கூடாதுன்னு கூட அவர் வராமல் இருக்கலாம்ல.
இன்ன வரைக்கும் வரல இல்லை. யாரும் பண்ண மாட்டாங்க,
யாரும் பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டீங்க.
யாரும் பண்ண மாட்டாங்க. இன்ன வரையும் வந்து பார்க்கல
இது 100க்கு 100 உண்மை.
ஆமாம்.
இல்லை.
ஆ,
யாருமே
அந்த ஒரு கோவம் தான்.
சரி,
பண்ண மாட்டாங்க.
யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க.
இந்த வீடியோ பார்த்து கூட அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, வருவார்.
முடியாது முடியாது.
வர்றாரு வரலையா தெரியாது, ஆனால் வந்து மன்னிப்புன்றது கிடையாது அவருக்கு.
ஆ
அவ்வளோதான், ஒரே வார்த்தை, அவ்வளோதான், அவ்வளோதான்.
அப்படி அப்படி. ஆ அவ்வளோதான். இல்லை ஒருவேளை நீ மன்னிச்சு விடலாமே. அவர் என்ன விஜயகாந்த் சாருடைய கொள்கையே படத்தில் தான் பேசியிருப்பார், மன்னிப்பு கிடையாதுன்னு சொல்லி, தப்பு பண்ணவங்கள மன்னிக்க முடியும்னு சொல்லி
இல்லைங்க, மனுஷனாக இருந்தால் ஒரு நல்லதுக்கு போகிறோமா இல்லையா, வர்றாங்க, ஒரு இதுக்கு வந்து பார்க்கலாம்.
யாரோ வராங்க. ஆ ஆ
ஆனால் இந்த ஒரு இதுக்கு வந்தே ஆகணும். நான் வரல,
சார், நான் 500 கிலோமீட்டர்லேருந்து
ஆ
நான் சொல்கிறேன்.
வந்திருக்கிறேன். எதுக்கு வந்திருக்கிறேங்க?
நானே எத்தனை கிலோமீட்டர் வரேன் தெரியுமா?
ஆ
600 கிலோமீட்டர் வந்து இப்போ நான் பார்க்குறேன், புரியுங்களா? அன்றைக்கி வர முடியல, இப்போ வரேன்.
ஆ
நான் ஒரு கிராமத்துலேருந்து வரேன். நான் தப்பாக எடுத்துக்காதீங்க, அந்த அளவுக்கு மன்னிப்பே கிடையாது, சத்தியமாக சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ.